அரசில் அங்கம் வகித்தாலும் கட்சியின் சுயாதீனத்தன்மையை காட்டிக் கொடுப்பதற்கு நாம் தயாரில்லை. அரசிலிருந்து வெளியேறுவதற்கு கூட தயாராகவே இருக்கின்றோம் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ச தெரிவித்தார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
அத்துடன் தேர்தல் தொடர்பில் ஜனாதிபதி எடுக்கும் எந்த ஒரு முடிவையும் எதிர்கொள்வதற்கு தயார் எனவும் மஹிந்த நேற்று கூறினார். ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அவர்,
සර්, කොහොමද දේශපාලන කටයුතු පොහොට්ටුවේ?
පොහොට්ටුවේ අපි සාකච්ඡා කරලා යන්නේ දේශපාලන කටයුතු පිළිබඳව. ශක්තිමත්ව යනවා ඉදිරියට.
ஜனாதிபதி தேர்தலையா அல்லது பொது தேர்தலையா நீங்கள் கோருகின்றீர்கள்?
මහමැතිවරණයක් දෙනවා නම් මහමැතිවරණයට සූදානම්.
எதற்கும் நாம் தயார். பொது தேர்தலை வழங்கினால் அதற்கு தயார். ஜனாதிபதி தேர்தல் வைக்கப்படுமானால் அதற்கும் தயார். எனவே இதில் எமக்கு பிரச்சனை கிடையாது. இரண்டுக்கும் நாம் தயாராகவே இருக்கின்றோம். தேசிய வளங்கள் விற்பனை செய்யப்படுவதை கண்டித்துள்ளீர்களே.
ඒක එහෙම එහෙම තමයි අපි
ஆம், நான் மட்டுமல்ல, எமது கட்சியில் உள்ள தொன்னூற்றி ஐந்து வீதமானோர் அதே நிலைப்பாட்டில் தான் உள்ளனர். அப்படியானால் இந்த விடயம் தொடர்பில் அரசு முன்னெடுக்கும் நடவடிக்கையை அனுமதிக்கவில்லையா?
ඉන්නවා, එහෙම ඉන්න ගමන් මෙහෙම කියන්නේ ඇයි කියලා අහනවා.
அனுமதிக்கவில்லை. நீங்கள் அரசில் தானே இருக்கின்றீர்கள். எமக்கு சுயாதீன உரிமை உள்ளது. அரசில் அங்கம் வகித்தாலும் அந்த சுயாதீன உரிமையை காட்டிக் கொடுக்கவில்லை.
මතය ප්‍රකාශ කරන්න අපි ඕන වෙලාවක සූදානම්.
நீங்கள் விரும்பாத விடயங்கள் இடம்பெற்றால் அரசிலிருந்து விலகவும் தயாரா?
ඕනම එකකට අපි සූදානම් රට වෙනුවෙන්.
நாட்டுக்காக எதற்கும் நாம் தயார்.
තීන්දුව ගන්න
සර්, අපේක්ෂකතුමා මොකද වෙන්නේ? තව කොච්චර කල් යයිද කියන්න ජනතාවට?
ඉන්න ඉන්න පොඩ්ඩක් ඉවසලා ඉන්නකෝ අනේ.
ඔබතුමාගේ හිතේ කවුද ඉන්නේ?
ඉන්නවා ඉන්නවා.
ඉන්නවනේ.
එහෙනම් ගොඩක් ඉන්නවා.
இதே நேரம் முன்னாள் இராணுவ தளபதியும் பாதுகாப்பு பதவி நிலை பிரதானியுமான ஜெனரல் மகேஷ் சேனாநாயக்க ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டார். முன்னாள் இராணுவ தளபதி ஓய்வு பெற்ற ஜெனரல் மகேஷ் சேனாநாயக்க எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அவர்களது நாட்டை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்திற்கு ஆதரவளிக்கும் நோக்கில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கொண்டார். இதே நேரம் தேர்தல் ஆணையம் தேர்தல் திகதியை அறிவித்தவுடன் வாக்குச்சீட்டு அச்சடிக்கும் பணி தொடரும் என அரசாங்க அச்சக திணைக்களம் தெரிவித்துள்ளது. வாக்குச்சீட்டுகளை விரைவாக அச்சிடுவதற்கு தேவையான பணியாளர்கள் மற்றும் அச்சடிக்கும் வசதிகள் அச்சகத்தில் இருப்பதாக அதன் தலைவர் கங்காணி லியனகே தெரிவித்தார். இதே நேரம் பேச்சுவார்த்தைக்கு தயாராக உள்ள எவருடனும் பேச்சுவார்த்தை நடத்த தயார் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவித்துள்ளார். நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் சிரேஷ்ட ஊடகவியலாளர் குழுவுடனான சந்திப்பின் போது இதனை தெரிவித்த அவர், எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவீர்களா என ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு சமூகத்தில் நிலவும் கேள்வியை அப்படியே இருக்க விடுவதாக ஜனாதிபதி பதிலளித்தார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.